Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் மற்றும் சினிமா விமர்சகர் ஜுபேர் அவர்கள். வணக்கம். தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் இன்று உயிரிழந்திருக்கிறாரு. சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் விஜயகாந்த் முகமாக தான் காணப்படுது. சாதி மத பேதமின்றி மக்கள் அனைவரும் விஜயகாந்துக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அவரை சந்திச்சிருக்கீங்களா? உங்களுடைய அனுபவம் எப்படி?
என்னோட இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வயசில் அவருடைய உடன் பிறந்த தம்பி வந்து எனக்கு எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு. அதனால் அடிக்கடி அவரோட ஆஃபீஸ்க்கு போவோம். பாண்டி பஜாரில் ஆஃபீஸ் இருந்தது, ஆஃபீஸ்க்கு போவோம், வீட்டுக்கு போவோம். தொடர்ந்து கட்சியுடைய மன்றத்தினுடைய ஆஃபீஸ் இருந்தது சா சாலிகிராமத்தில், அங்கே போவோம். அந்த மாதிரி நிறைய அங்கே அடிக்கடி போகிற வாய்ப்பு இருக்குது. ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கதை ஒன்று வச்சுருக்கிறேன், படம் பண்ணணும் அப்படின்னு, வர சொல்லு அப்படின்னாரு. நான் போய் சொன்னேன் அவர்கிட்ட. இப்போ உட்காந்து பொறுமையாக உட்காந்து அரை மணி நேரம் கேட்டார். அப்புறம் அண்ணியும் கேட்டாங்க. அப்புறம் அது பல காரணங்கள் அதை பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால் அடிக்கடி போக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவருடைய ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி தான் ஆஃபீஸ் மாதிரி இருக்கும், பின்னாடி பார்த்தா ஹோட்டல் மாதிரி இருக்கும். பின்னாடி ஒரு ஷெட்டு போட்டிருப்பாங்க, கீழெல்லாம் மணல் போட்டிருப்பாங்க, அங்கங்கே டேபிள் சேராக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் அங்கே சமையல் பண்ணிட்டே இருப்பாங்க. சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்கள் யார் வேணாலும் போகலாம், சாப்பிடலாம், வரலாம். அந்த மாதிரி சினிமா ஆட்கள் சாப்பிடாம இருந்ததே இல்லை அவருடைய சம்மந்தப்பட்ட இடத்துல. அந்த மாதிரி எல்லோருக்கும் சாப்பாடு போட்ட ஒரு மனிதர். அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் இன்றைக்கி சமூக வலைதளமாக இருக்கட்டும், ரோட்லையாக இருக்கட்டும், கோயம்பேடு அந்த சைட்லாம் போகவே முடியல. இன்னைக்கு காலையில் நான் அங்கே வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தேன். வீட்டிலேருந்து வெளியில் வர முடியல. அந்த அளவுக்கு அவர் அந்த பாடியை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அவ்வளோ கூட்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சினிமா சாராத ஆட்கள், தன்னிச்சையான பொதுமக்கள், அவங்க அதிமுகவில் இருக்கிறாங்க, திமுகவில் இருக்கிறாங்க, எல்லா கட்சியிலையும் இருக்கிறாங்க, ரஜினி ரசிகராக இருக்கிறாங்க, விஜய் ரசிகர். ஆனால் இவரை பிடிக்குது. அதுதான் ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். எல்லாருமே எல்லா தரப்புமே இன்னைக்கு வந்து அவரை வந்து கொண்டாடி தீர்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் எடுத்து இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்தா எல்லாம் அவருடைய ஃபோட்டோ தான் டிபியாக வச்சிருக்கிறாங்க. சமூக வலைத்தளங்கள் அவர் சம்மந்தப்பட்ட நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லா நடிகர்களும் இன்னைக்கு சம்மந்தமாக எல்லா விதமாக போட்டிருக்காங்க. அரசாங்கம் வந்து மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சிருக்கு. அதாவது அரசு மரியாதையோடைய அடக்கம், ப்ளஸ் வந்து ராஜாஜி ஹாலில் வைக்கிறதுக்கு இடம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
விஜயகாந்த் அவர்கள் அப்படின்னா நினைவுக்கு வர்றது வந்து முதல்ல அந்த விருந்தோம்பல் சொல்லுவாங்க. இன்னொன்று சொல்கிறது வந்து அவருடைய நட்பு சொல்லுவாங்க. ராவுத்தர், இப்ராஹிம் ராவுத்தர் நட்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நீங்கள்?
இல்லை, இப்ராஹிம் ராவுத்தரும் விஜயகாந்த் அவர்களுடைய நட்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்படி ஒரு நட்பை இனிமேல் உலகத்திலேயே பார்க்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு தூய நட்பு. அதாவது விஜயகாந்த் அவர்களும் இப்ராஹிம் ராவுத்தரும் சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் ஃப்ரெண்டு. அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய வீடு, அந்த வீட்டினுடைய கதவை திறந்தா ஒரு தேட்டர். அவருக்கு சினிமா இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த தேட்டர்லேருந்து கேட்டே இருந்தது சின்ன வயசுலேருந்து. அப்போ இப்ராஹிம் ராவுத்தர் தான் சொல்றாரு, நம்ம நீ நட படத்தில் நடி விஜி அப்படின்னு கேட்குறாரு. கேட்குறப்ப இவர் சொல்றாரு, நம்ம எங்கே போய் தேடுறது வாய்ப்புகள் அப்படின்னு யோசிக்கிறப்ப இப்ராஹிம் ராவுத்தருடைய சொந்தக்காரர் ஒருத்தர், மசூத்துன்னு ஒருத்தர், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், மதுரை ஏரியா, மதுரை ராமநாதபுரம் திருநெல்வேலிம்பாங்க, எம்ஆர்டிம்பாங்க, அந்த ஏரியாவுடைய டிஸ்ட்ரிபியூட்டர். அவர்கிட்ட கூட்டு போறாரு. யார்? இப்ராஹிம் ராவுத்தரை கூட்டு போறாரு. இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு விஜயை வச்சு படம் பண்ணுங்க அப்படின்னு. ஐயோ, படம் எடுக்கிறதெல்லாம் அவ்வளோ சாதாரண விஷயமா, அதுக்கு நீங்க போய் நிறைய ட்ரை பண்ணணும், இங்கே மதுரையில் உட்காந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, எனக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்கு சென்னையில், அந்த ஆஃபீஸில் போய் தங்கிக்கிட்டு வாய்ப்பு தேடுங்க, நானும் சொல்கிறேன் அப்படிங்கிறார். அது அதனால தான் அங்கே தான் வந்து தங்குறாங்க முதல்ல. அந்த மசூத் அவர்களுடைய ஆஃபீஸில் தான் விஜயகாந்தும் இப்ராஹிம் ராவுத்தரும் தங்குறாங்க. இந்த நேரத்தில் ஒன்று சொல்லணும், விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு இந்த அரசியலில் ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் இருந்தது. கட்சி ஆரம்பிக்கிற பொழுது ராவுத்தர் அவர்கள் கூட இருந்தார்னா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் விஜயகாந்த் தான். ஏன்னா விஜயகாந்தன் அவர்களுடைய இன் அண்ட் அவுட் எல்லாமே தெரிஞ்ச ஒரு ஆள். விஜயகாந்த ஒரு முதலமைச்சர் ஆக்கணும், கதை சொல்ல போற டாக்டர்லாம் சொல்லுவாங்க, ஐயோ அடுத்து சிஎம் விஜய், அதனால அது மாதிரி சீன் வைங்க, அந்த மாதிரி டைலாக் வைங்க, அந்த மாதிரி பில்டப்ஸ் இது வைங்க அப்படின்னு. அந்த மாதிரி இவர் சொல்லி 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 வளர்த்தவர். விஜயகாந்த் அவருடைய இன் அண்ட் அவுட் தெரிஞ்சதுனால அரசியல் ஆரம்பிக்கிறப்ப கூட இருந்தார். அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறப்ப கண்டிப்பா அவருடைய அந்த பிளஸ் மைனஸ் எல்லாம் சமாளிச்சு கொண்டு வந்திருப்பார். அது ஒரு பெரிய துரதிருஷ்டவசமானது. கடைசி வரைக்கும் திருமணமே பண்ணிக்கல இப்ராஹிம் ராவுத்தர். எதுக்கு காரணம் அப்படின்னா முழுக்க முழுக்க காரணம் விஜயகாந்த் தான். நம்ம கல்யாணமாகி நமக்கு குடும்பம் போயிட்டா விஜய் யார் பார்த்துக்கிடுவா? இந்த மாதிரிலாம் உலகத்துல சிந்திக்கவே முடியாது. அதே மாதிரி விஜயகாந்தும் இவருடைய நட்புக்கு சலிச்சவர் கிடையாது. இப்போ என்ன படத்துல நடிக்கிறோம், எவ்வளவு சம்பளம், எங்க ப்ராப்பர்ட்டி இருக்கு, எதுவுமே இவருக்கு தெரியாது. எல்லாமே எதா இருந்தாலும் இப்ராஹிம் கேட்டுக்க. இந்த மாதிரியான அவங்களுக்குள்ள ஒரு நட்பெல்லாம் வந்து இன்னைக்கு அவருடைய கதையை கூட வச்சு ஒரு படமா பண்ண போறதாக ஒரு பேச்சுவார்த்தையில் ஓடிட்டு இருக்கு. அந்த மாதிரி அவங்க நட்பு வந்து ஒரு தூய நட்பு. கடைசி காலத்துல இப்ராஹிம் ராவுத்தர் முடியாம ஆஸ்பத்திரியில படுத்திருக்கிறப்ப ரொம்ப முடியாத கண்டிஷன், அவர் அவ்வளவுதான் இறந்துருவார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சினிமா படத்துல வச்ச சீன் மாதிரி ஒரு காட்சி நடந்தது. அதாவது முடியாம இருக்கிறாரு விஜயகாந்த், முடியாம இருக்கிறாரு. இவர் கைத்தாங்களா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. அவர் கண்ணை திறந்து இப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரத்துல அவர் இறந்துட்டார். இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கறதுக்கு வெளியில சொல்றதுக்கு ஒரு கதை மாதிரி இருந்தா கூட நடந்த சம்பவங்கள், அங்க இருக்க ஆட்கள் சொன்ன சம்பவங்கள், அந்த மாதிரியான ஒரு நட்பு வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெரிய நட்பு. அவருடைய நட்பு கொஞ்சம் பிரிஞ்ச பிறகு அவருக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா அந்த டவுன் வந்துருச்சு. விஜயகாந்துக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் கூட பிரிஞ்சதுலேயே அந்த கொஞ்சமா டவுன் வந்துருச்சு. ரெண்டு மனநிலையில் ரொம்ப கொஞ்சம் மனதளவுல கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தளர்ந்து போயிட்டாரு. இப்ராஹிம் ராவுத்தர் அதோட மொத்தத்துக்கு தளர்ந்து போயிட்டாரு. இவங்களுக்கு அந்த பிரிவு வந்த பிறகு ரெண்டு பேருமே பெருசா ஜொலிக்க முடியல. ஒன்னா சேர்ந்து சாதிச்சவங்க பிரிவுக்கு பிறகு ரெண்டு பேருமே பெருசா வந்து ஜொலிக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டவுன் ஆகிட்டே வராங்க. அரசியல் கட்சியில கொஞ்சம் மேவி போனாரு, அதையுமே அவரால் வந்து இது பண்ணிக்கிற முடியல, ஸ்டைன் பண்ணிக்கிற முடியல.
இப்போ நீங்கள் சொன்னது போல் இப்போ ராவுத்தர் இருந்தால் ஒரு வேளை முதல்வராக கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ சினிமாவில் வந்து ரஜினி, கமல் இரண்டு பெரிய ஜாம்பவான்கள் அந்த ஸ்டாராக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் தனக்கான ஒரு தனி முத்திரை பதித்தார் விஜயகாந்த் அவர்கள். அரசியல்லையும் சரி, ஒரு பக்கம் கலைஞர் இருக்காரு, இன்னொரு பக்கம் ஜெயலலிதா இருக்காங்க. இந்த நிலையில வந்து யார் வெற்றி பெறணும் அப்படிங்கிற தீர்மானிக்க சக்தியாக வந்து ஒரு தேர்தலில் வந்து விஜயகாந்த் இருந்தார். கட்சி ஆரம்பித்து ஆறு வருடங்கள்ல வந்து எதிர்கட்சி தலைவராக உருவானார். ஆனால் விஜயகாந்துக்கு வந்து இந்த மக்கள் மீது வந்து அவர் மேலே வச்சிருக்கிற அன்பு பார்க்கும்போது அந்த இது பத்தாத, இன்னும் அதுக்கு மேலே வந்திருக்கணும் அப்படின்னு சமூக வலைதளங்களில் பேசுகிறாங்கல்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அது கரெக்டான வாதம் தான். என்னன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிக்கிறார். ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டி போடுறாரு. ஒரு தொகுதியில அவர் ஜெயிக்கிறார். எந்த கட்சி கூட்டணியும் இல்லாம விருதாச்சலம்ல ஜெயிக்கிறார். இரண்டு கட்சியிலுமே ஆடி போச்சு. ஒரு பன்னிரெண்டு பெர்சன்ட் ஓட்டு வாங்கி நிக்கிறாரு. எந்த கட்சியும் கூட்டணி கிடையாது, பெருசா பேக்ரவுண்ட் கிடையாது, பெருசா செலவு பண்ணல, தனியா நிக்கிறாங்க. அவர் கட்சி ஆரம்பிக்கிறப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு, டி ராஜேந்திரன் கட்சி ஆரம்பிச்சாரு, சிவாஜியே கட்சி ஆரம்பிச்சாரு, அந்த மாதிரி பத்தோட பதினொன்று காணாம போயிடுவாரு, அது ஆர்வ கட்சி ஆரம்பிக்கிறது பண்ணாங்க. கட்சி ஆரம்பிச்ச முதல் எலெக்ஷன்லயே ஒரு பத்து பன்னெண்டு பெர்சன்டேஜ் ஓட்டு, ஒரு எம்எல்ஏ அப்படிங்கும் போது ஒரு பெரிய ஒரு ஒரு கைப்பு இருந்தது. ஆனா அடுத்தடுத்து அவர் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் என்னன்னா தோல்வியில போயிடுச்சு. அதாவது என்னன்னா அதிமுக திமுகவுக்கு மாற்றாதான் விஜயகாந்தை பார்த்தாங்க. இவர் என்ன பண்ணாருன்னா அடுத்து அப்படியே அதிமுகவோட கூட்டணி வச்சார். கூட்டணி வச்சாரு, எதிர்கட்சி தலைவரானாரு, இருபத்தி எட்டு சீட் வந்தாங்க. அப்புறம் விஜயகாந்துக்கும் அவர் ஜெயலலிதா அவர்களுக்கும் ஒரு பெரிய சண்டை வந்தது. அதுக்கு பிறகு போனாங்க. அதற்கு பிறகு அவர் எடுத்த ஒரு தவறான முடிவு என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஒரு மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணி அமைச்சு இவர் வைகோ, திருமாவளவன், ஜி கே வாசன்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு. அந்த கூட்டணி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான கூட்டணி, தவறான ஒரு முடிவு, தமிழ்நாட்டுக்கு அவர் செய்ய ஒரு தவறான விஷயம் என்னன்னா அந்த நேரத்துல அவர் திமுகவோட கூட்டணி இருந்தார்னா, ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அவர்கள் ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சு ஒரு ரெண்டு மாசத்துல அவர் உடல்நிலை சரியில்லாம போயிருது. அதுக்கு பிறகு ஆட்சி என்ன நடந்துச்சு, தமிழ்நாடு என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகள் ஆளாச்சுங்கிறதெல்லாம் தெரியும். அப்ப அந்த ஒரு தவறான அரசியல்ல ஒரு முடிவு தான் அவருக்கு பெரிய லெவல்ல பின்னடைவு கொண்டு போயிருச்சு. அடுத்து மாற்று நிலையில்லாத ஒரு இது அரசியல்ல அவருக்கு ஒரு சரியான ஒரு சிரத்தன்மை இல்லாம ஒரு சரியான முடிவு எடுக்க முடியல, அதுக்கு சரியான ஆலோசனை இல்லை, கூட இருந்த ஆட்கள்லாம் அப்படி வெளியில போயிட்டாங்க, நிறைய போயிட்டாங்க. அதனால ஒரு பெரிய ஒரு சர்க்கிளை சந்திச்சாரு. ஒருவேளை அவர் எந்த கட்சிக்கும் கூட்டணி இல்லாம தனியாவே இருந்து இன்னைக்கு வரைக்கும் சமாளிச்சிருந்தாருன்னா இந்த சமூக வலைத்தளங்கள்ல சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ விஜயகாந்த் அவர்கள் மறைஞ்சிருக்கிறாரு. தேமுதிகவுக்கு விஜயகாந்த் தான் ஒரு அடையாளம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அவர் இல்லாமல் அந்த கட்சி எப்படி ஆகும், என்ன மாதிரி நிலைக்கு அது போகும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த தேமுதிகவே விஜயகாந்துங்கிற ஒரு ஐக்கான்னால உருவாக்கப்பட்ட கட்சி. அவர் தான், அவர் தவிர்த்து நீங்க பார்க்க முடியாது. இன்னைக்கு அவர் இல்லாத போது அந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய அந்த அளவுக்கு ஆளுமை மிக்க ஒரு ஐகானிக் லீடர் இருக்காரா அப்படின்னா தேமுதிகல இல்லை. பிரேமலதா இருக்காங்கன்னா கூட அவங்க மனைவிங்கிற அடிப்படையில் தான் வந்தாங்களே ஒழிய விஜய் விஜயகாந்தை பார்த்து சேர்ந்த கூட்டம் தான் தேமுதிக. இப்ப அதற்காக அதே கூட்டம் தேமு பிரேமலதா அவர்கள் பின்னாடி சேருவாங்கங்கிறது ஒரு சந்தேகம். அப்ப இப்ப பா இந்த தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப்டன் இல்லாத ஒரு ஷிப் இப்படிதான் நம்ம எடுத்துக்கிறோம். காலங்கள் இருக்கு, இன்னைக்கு மறைஞ்சிருக்க இந்த நேரத்தில் அரசியல் நம்ம பெருசா பேச வேண்டாம். என்ன நடக்குதுங்கிறது பொறுத்துன்னு பார்ப்போம்.
நிறைய விஷயங்களை விஜயகாந்த் அவர்களை பற்றிய நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டீங்க. அவங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.